எனக்கு கேப்டன்சி வேணாம், இதை மட்டும் செஞ்சா அணியில் நீடிப்பேன், ரோஹித் போடும் கண்டிஷன். தனக்கு கேப்டன் பதவி வேண்டாம் என்றும் இதை மட்டும் செய்தாலே போதும் அணியில் நீடிப்பேன் என rohitsharma கோரிக்கை விடுத்துள்ளார். IPL 18வது சீசனுக்கு முன் யார் யாரை தக்க வைக்க வேண்டும் என்பது குறித்து அனைத்து அணிகளும் தீவிர ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றன. குஜராத் டைட்டன்ஸ் அணியிலிருந்து ஹர்திக் பாண்டியாவை ட்ரேடிங் மூலம் வாங்கி மும்பை இந்தியன்ஸுக்கு கேப்டனாக நியமித்ததில் இருந்து மும்பை அணியில் தொடர்ந்து பிரச்சனைகள் நீடித்து வருகிறது. mumbaiindians அணிக்கு ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமித்ததில் இருந்து தற்போது வரை அவருக்கு rohitsharma, suryakumaryadav, Jasprit Bumrah போன்ற யாரும் வாழ்த்து கூட சொல்லவில்லை. இதன் மூலம் ஹர்திக் மீது அணிக்குள் கடும் அதிருப்தி இருப்பது தெரிய வருகிறது. மேலும் களத்தில் ரோஹித் சர்மாவை பவுண்டரி லைனில் ஃபீல்டிங் நிற்க வைத்தது, அவரை அங்கும் இங்கும் ஃபீல்டிங்கிற்காக ஓட விட்டது போன்ற சம்பவங்களும் ரசிகர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்திய T20 அணிக்கு கேப்டனாக இருந்து வந்த ஹர்திக் பாண்டியாவை நீக்கி இந்த இடத்திற்கு சூரியகுமார் யாதவை கொண்டு வந்துள்ளனர். இது மும்பை இந்தியன்ஸுக்கு தலைவலியாக மாறியுள்ளது. தான் இந்திய T20 அணிக்கு கேப்டனாக இருப்பதால் IPL-இலும் கேப்டனாக ஆடுவதுதான் சிறந்ததாக இருக்கும். இதனால் 18வது சீசனுக்கு முன் தன்னை கேப்டனாக தக்க வைத்தால் மட்டுமே அணியில் நீடிப்பேன், இல்லையென்றால் ஏலத்தில் கலந்து கொள்வேன் என சூரியகுமார் தெரிவித்துவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் ஹர்திக்கை விட அதிக தொகையும் கேட்கிறாரா. இந்த நிலையில் தக்க வைப்பு குறித்து ரோஹித் சர்மாவிடம் mumbaiindians நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்திய போது, எனக்கு கேப்டன் பதவி வேண்டாம், ஹர்திக் பாண்டியாவை தக்க வைக்கும் தொகைக்கு நிகராக அல்லது அதைவிட 50 லட்சம் குறைவாக தக்க வைத்தால் போதும் என அதிரடியாக கோரிக்கை வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக தக்க வைத்த பிறகு suryakumaryadav, பும்ரா போன்றவர்களையும் தக்க வைக்க வேண்டும். குறிப்பாக 3 வீரர்களுக்கும் ஒரே மாதிரி தொகையை கொடுத்தாக வேண்டும். ஆனால் அதற்கு வாய்ப்பு குறைவு என்பதால் அந்த பிரச்சனையை தீர்க்கவே மும்பைக்கு படு திண்டாட்டமாக இருக்கும். ரோஹித் சர்மாவுக்கு தற்போது 37 வயதாகிறது. இந்த நிலையில் அவரின் வயதை காரணம் காட்டி அவரை வெளியேற்றவே வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. ஒருவேளை rohitsharma ஏலத்தில் கலந்து கொண்டால் அவரை 30 கோடி ரூபாய் வரை கொடுத்து வாங்க பஞ்சாப் கிங்ஸ் தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது.